Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறோங்க. இப்போ காலையிலே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நேரமாக கிளம்பிட்டாங்க அம்மா வீட்டுக்கு. அம்மா வீடு இங்கே பக்கத்தில் தான், ஒரு 10 மினிட்ஸில் போயிடலாங்க. பார்த்திங்கன்னா வாங்கின பட்டாசு எல்லாம் எடுத்து காரில் வச்சுட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ காலைல டிஃபனுக்கே அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம். அம்மா காலைல டிஃபனுக்கு என்ன செஞ்சுருந்தாங்கன்னா மட்டன் குழம்பும் இட்லியும் காலைல டிஃபனுக்கு. இப்போ போய் சாப்பிட்டு பாப்பா தம்பி ஹஸ்பண்டுக்கெலாம் டிஃபன் போட்டாச்சுங்க. அடுத்தது நானும் பிளேட்டில் சாப்பிட்டுக்கலாம், எதுக்கு தனியாக இலை போடணுன்ட்டு பிளேட்டில் சாப்பிட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு, பிள்ளைங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ அவங்களாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேப்பில் நாங்கள்லாம் மதியம் லன்ச் ரெடி பண்ணிடலாம் அம்மா அப்படின்ட்டு சிக்கன் பிரியாணி தான் செய்யலான்னு அது பாப்பா தான் தாளிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா செஞ்ச டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு அம்மா செய்ய சொன்னாங்க. பாப்பா சிக்கன் பிரியாணியும் நான் சிக்கன் கிரேவியும் ரெடி பண்ணேன். அம்மா எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ குட்டீஸில் டயர்ட் ஆகிட்டாங்க, அதனால் ஸ்நாக்ஸ் போட்டு தந்துடலான்னு தீபாவளிக்கு வாங்கின ஸ்வீட்லாம் முறுக்கு, மிச்சர், அதிரசெல்லாம் இருந்தது. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நாங்கள் கொண்டு வந்தோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ மதியம் லன்ச்சும் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சைடில் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, முட்டை, அப்புறம் காலையில் வச்ச மட்டன் குழம்பு, ஒயிட் ரைஸ், ரசம். சூப்பராக சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்கிறேன்ட்டு போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அப்புறம் பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டோங்க. இப்போ பட்டாசு பார்த்திங்கன்னா தங்கச்சி வீட்டுக்காரும் ஹஸ்பண்டும் பையன்லாம் வந்து எவ்வளோ நேரம் போய் போய் வைக்கிறோன்னு எல்லாம் கையிலேயே பிடிச்சி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துடுச்சுங்க. மழை விட்டதுக்கப்புறம் அவங்க போய் வேலையை பார்க்கணும். நல்லா மழை. அவங்கவுங்க வேலையை பட்டாசு வெடிக்கிற வேலையை தாங்க சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் டீ காஃபிலாம் சாப்பிட்டு அப்புறம் ஈவினிங்கும் நல்லா பட்டாசு வெடித்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவினிங் மேலே அப்படியே நைட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. நைட்டு வைக்கிற வெடியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தூக்கிடா, மேல தூக்குடா. யாரும் ஒண்ணாவது.
இப்போ பட்டாசெல்லாம் வெடித்து நைட் எல்லாம் டயர்ட் ஆயிடுச்சுங்க. எல்லாம் உள்ளே வந்துட்டோம். சின்ன தங்கச்சி பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் வந்தாங்க. குட்டி பையன் யார்கிட்டையும் வரலைங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாட்டோன்னு எல்லாம் பார்த்துட்டு தம்பி கூட விளையாண்டுட்டு இருந்தோம். விளையாண்டு நைட்டு டின்னர் சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்போ இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்க. காலையிலே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகிறோங்க. அமாவாசை நெக்ஸ்ட் டே. வீட்லேயே பூஜை போட்டு எல்லாம் ரெடியாகி கிளம்பிட்டோங்க. 10:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். நேரமாக கிளம்பலான்னு பார்த்தோம், முடியலைங்க. கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் தாண்டணும், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அங்கேருந்து நாங்கள் ராசிபுரம் பக்கம் இருக்குதுங்க குலதெய்வ கோயில், அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் நல்லா தூறல், அப்புறம் ஒரு சில இடத்துல நல்ல மழை இப்படியே இருந்தது. அப்புறம் போகிற வழியிலே நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு, இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல மயில் ஒன்று இருந்ததுங்க. அதை தான் வீடியோ எடுக்கலானுங்கிறப்ப அந்த பக்கம் போயிடுச்சு, அதனால் எடுக்க முடியல. இப்போ பெட்ரோல் அடிச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோங்க. இப்போ சாமி கும்பிட்டு கோயிலேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வரும்போதும் மழை தான். சரி ஓகே, வரும்போதே ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடலான்ட்டு எவ்வளோ ஹோட்டல் தேடினோங்க, கிடைக்கல. வர வழியில் ஒரு பஞ்சாபி இருந்ததுங்க, அங்கேயும் ஃபுல்லாக இருந்தது. சரின்னு பாப்பா தம்பி கொஞ்ச நேரம் விளையாண்டிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இடமும் கிடச்சிருச்சுங்க. சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நாங்களாம் வெஜ்ஜு தாங்க, தயிர் சாதம். குட்டீஸ்க்கு மட்டும் நான்வெஜ் வாங்கி கொடுத்துட்டோம். சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஈவினிங் ஒரு 4-5 மணி போல் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இட்லியும் குருமாவும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். நைட்டு டிஃபன் சாப்பிட்டு எங்கே போகிறோன்னா மூவிக்கு தாங்க கிளம்புறோம். என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா டியூட் மூவிக்கு தாங்க கிளம்புறோம். ஈரோட்டில் இருக்கிற அண்ணா தேட்டருக்கு தான் கிளம்புறோங்க. நைட்டு 10:30 ஷோக்கு தான் போகிறோம். இடையில டிக்கெட் கிடைக்கலங்க. இப்போ தேட்டருக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம். ஆனால் ஷோ வந்து ஒரு 1/2 அன் ஹவர் லேட்டாக தாங்க போட்டாங்க. இப்போ படம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.